இதான் கடைசி வீடியோ. என்னோட மரணத்தை பத்தி என்னன்னு வந்து ஆன்சர் கொடுக்க சொல்லி, சீமானுக்கு அப்புறம் அழைப்பு வரும். என்னோட மரணத்தை பத்தி என்னன்னு வந்து ஆன்சர் கொடுக்க சொல்லி வந்து கொடுக்க சொல்லுங்க. ஓகே.
விஜயலட்சுமி மேடம், உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? எப்போ பார்த்தாலும் வீடியோ போடுறீங்க, ரெண்டு நாள் கழிச்சு நார்மல் ஆயிடுறீங்க. சீமான் சாரை அசிங்க அசிங்கமாக திட்டுறீங்க, ரெண்டு நாள் கழிச்சு இல்லை நானும் என் மாமாவும் சமாதானம் ஆயிட்டோம் அப்படின்னு ஒரு வீடியோ போடுறீங்க. மறுபடியும் வரீங்க, அசிங்கமாக திட்டுறீங்க, மறுபடியும் வந்துட்டு சமாதானம் ஆகுறீங்க. இப்படியே ரிப்பீட்டடாக எத்தனை நாள் தான் போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷத்துக்கு மேலே இப்படியே போய்கிட்டே இருக்கு. சரி, அதெல்லாம் பரவாயில்ல. இப்போ இன்னொரு வீடியோ என்னன்னா, இதுதான் என்னோட கடைசி வீடியோ, நான் இறக்க போறேன், சீமான் மாமாக்கு வந்துட்டு நோட்டீஸ் போகும், அவர் வந்து பதில் சொல்லுவாரு, இதுக்கப்புறமாச்சு நாம் தமிழர் கட்சியுடைய யோகிதையை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஒரு வீடியோ. ரொம்ப ஓப்பனா மக்கள் இப்ப எல்லாருமே வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பணத்துக்காக தான் இப்படியான வீடியோங்கள்லாம் போட்டுட்டு இருக்காங்க, சீமானை திட்டி போடுறாங்க, அந்த கட்சி சார்பாக யாராவது காசு கொடுத்தா ஆஃப் ஆயிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் சீமானுக்கு எதிராக யாராவது காசு கொடுத்தா மறுபடியும் சீமானை திட்டி வீடியோ போடுறாங்க, மறுபடியும் சீமான் கட்சியிலேருந்து யாராவது காசு கொடுத்தா ஆஃப் ஆயிட்டு போயிடுறாங்க. இப்படின்ற பேரை இப்ப விஜயலட்சுமி சம்பாதிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க வீடியோ போடுறது எல்லாமே பணத்துக்காக தான் அப்படின்ற மாதிரி மக்கள் தற்போது இவங்களையே திட்ட ஆரம்பிச்சுட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.